திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களை அசிங்கமா அருவருக்கத்தக்க வகையில அவருடைய பிறப்பையே கேள்விக்குறியாக்கி கெட்ட வார்த்தைகளை கேட்டா ரத்தம் கொதிக்கும்படியான வார்த்தைகளை ஒரு திமுக ஒன்றை சார ஒருத்தவன் பேசியிருக்கிறான். இதை கேட்ட பிறகச்சி வன்னியர்கள் இதையெல்லாம் கேட்டுட்டுமாடா நீங்க திமுகவுல இருக்கிறீங்க, திமுக கூட அவன் மேல நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை இன்னும் நடவடிக்கை எடுக்கலையான ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பு ஒரு எத்தனை உறவுகளுக்கு வணக்கம்.
அவ்வளோ அந்த அந்த கட்சியில் இருக்கணும் கூட தீவிரவாதி போல திமுக மகமட்டமான தேவடியா போல நான் சொல்லிட்டேன். இந்த பள்ளக்காட்டில் ஒரு படைக்கு தான் ஒரு பல்லு விளக்காத நாய்க்கு குளிக்காத நாய் இருக்கு. அட்ரா அவன் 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 பானை எதுக்குடா போட்டான், அவன் சின்னது எதுக்குடா போட்டான், அவன் பேரை என்ன இல்லை கேட்கும்போது எவ்வளோ ரத்தம் சூடு அம்மா புண்டை என்ன அவன் பல்லு விளக்காத குதிப்பான், குளிக்காத குதிப்பான், தேவடியாளுக்கு பிறந்தவன்.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஒன்றியம் பள்ளப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பலர் திரண்டு போய் காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுத்திருக்கிறாங்க. அந்த புகார்ல பள்ளப்பட்டி கிராமத்துல இருக்கக்கூடிய எங்களையும் அங்கே வசிக்கக்கூடிய வன்னிய சமுதாய மக்களாகிய எங்களையும் கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில அசிங்கப்படுத்துகின்ற விதமாக கெட்ட வார்த்தை சொல்லி திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் பேசியிருக்கிறாரு அப்படி என்பதுதான் அந்த மனுவுடைய சாராம்சம். வேப்பூர் ஒன்றிய திமுகவுடைய செயலாளராக இருப்பவர் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த மதியழகன், அவருடைய மனைவி முத்துலட்சுமி மாவட்ட கவுன்சிலரா இருக்கிறாங்க. இந்த பள்ளப்பட்டி கிராமத்துல இந்த சுவர் வலிக்கிற சின்ன சின்ன சுவர் விளம்பரம் செய்கிறத பிரச்சனையில அங்க இருக்கக்கூடிய திமுக வன்னியர்களை, குறிப்பா புரிஞ்சுங்க, திமுக வன்னியர்களை, அவருடைய கட்சி வன்னியர்களை தான் அப்படி இழிவுபடுத்தி பேசுற ஆளு. திமுக வன்னியர்களை இவன் அப்படி பிறந்தவன், இவன் அப்படி பிறந்தவன், இவனை பல்லு விளக்காத பயலுக, திமுக இருக்கக்கூடிய படையாட்சிகளா பல்லு விளக்காத பயலுக, குளிக்காத பயலுக அப்படின்னு அவனுக்கு வாய்க்கு வந்த மாதிரி திமிர் பிடிச்சு போய் பேசியிருக்கிறான். இந்த பேச்சால எங்களுக்கான மக்கள் மனவேதனை அடைஞ்சிருக்கிறாங்க, எங்க கிராமத்துக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கு, எங்க சமுதாயத்தை இழிவுபடுத்திருக்கிறாருன்ற வேதனையில அந்த மக்கள் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறாங்க. அவன் என்ன பேசியிருக்கிறான்னு ஒரு கிளிப்பை மட்டும் போடுறேன், முழுவா முழுசா மத்தியானம் போடுறேன். அவனுடைய பேசியிருக்கக்கூடிய சாராம்சம் என்னன்னா, அந்த கிராமத்துல இந்த ஒன்றியச்சருடைய கிளாஸ்மேட் ஒருத்தர் கிளைச்சரா இருக்கிறாட்டிருக்கு, அவனை வச்சு பானை சின்னத்தை வரைய வச்சிருக்காங்களாம். அப்படி பானை சின்னத்தை வரைகிற போது அவன் கையாலேயே அதை அழிக்கவும் அங்க திமுக வன்னியர்கள் அழிக்கவும் வச்சிருக்காங்களாட்டிருக்கு. இதுக்குத்தான் ஆவேசம் அடைஞ்சு போய் திமுக வன்னியர்களை குளிக்காத பயலுக, பல்லு விளக்காத பயலுக, இவன் அப்படி பிறந்தவன், இவன் அந்த பயலே இந்த பயலேன்னு வாய்க்கு வந்தபடி திமிர் பிடிச்சு போய் இப்படியாக ஒரு திமுக ஒன்றிய செயலாளர் பேசியிருக்கிறான். இப்பயும் மானங்கட்டு போய் தறிகட்டு போய் அந்த கரவேட்டியை கட்டிக்கிட்டு கேவலமா தெரியுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் சூடு சொரணை இல்லையான்னு வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த பலர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம் அந்த பகுதியில இருந்து எவனாவது வந்து திமுக கரவேஷ்டியை கட்டிக்கிட்டு பேருக்கு பின்னாடி படையாச்சின்னு போட்டு பத்திரிகை வச்சாலும் தூக்கி மூஞ்சில ஏறிங்களான்னு கொதிச்சு போய் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவிற்குத்தான் அவனுடைய பேச்சும் அமைஞ்சிருக்கு. இப்படியெல்லாம் ஒரு சாதி வெறி பிடிச்சு இப்படியெல்லாம் ஒரு சாதி வெறி பிடிச்சு ஒரு சாதிக்கேராக வன்மமா ஒரு நாள் ஒருத்தவனால பேச முடியுமா? இப்படிலாம் வன்னியர்கள் வன்னியர்களை மட்டும்தான் அப்படி பேச முடியும், வேற எந்த சமுதாயத்தையும் இப்படி பேச முடியாது. பத்து பேர் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை கூட ஒரு ஒன்றிய செயலாளர் இப்படி பேசிருக்க முடியாது. ஆனால் அந்த பகுதியில பள்ளப்பட்டியில இருநூறு குடும்பம் இருக்கு. அந்த இருநூறு குடும்பத்துல பத்து குடும்பம் தான் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த குடும்பம். மிச்சம் இருக்கக்கூடிய நூத்தி தொண்ணூறு குடும்பம் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த குடும்பம். அப்படி இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தை அப்படி இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்திலிருந்து ஓட்டை வாங்கி நீ மாவட்ட கவுன்சிலர் வாங்கிட்டு அங்க ஒரு திமுக எம்எல்ஏ உருவாக்கி வச்சுக்கிட்டு நீ இப்படி திமிரு பிடிச்சு போய் பேசுறேன்னா உனக்கு எந்த அளவிற்கு கொழுப்பேறி போயிருந்திருக்கும். அந்த திமுக ஒன்றிய செயலர் மதியம் எந்த அளவுக்கு கொழுப்பேறி போயிருந்திருக்கணும். அவனை இன்னொன்னு காரணங்கள்லாம் இருக்கு. அவருடைய பேசுறதுக்கான இடம் கொடுத்தது காரணமானதே அந்த பகுதியினுடைய முக்கிய நிர்வாகிகள்ன்ற எல்லாமே பின்னாடிதான் வெளிவருது. அது இல்லாம அந்த காணொலியில அவருடைய பாசத்தை வேற காட்டுறார். திருமாவளவனால்தான் திமுக ஜெயிச்சுது. அப்படி அந்த திருமாவளவனுக்கு சுத்தமா இருந்த நம்ம ஓட்டு ஓட்டு வாங்கி காட்டு, அது ஓட்டு வாங்க, அது உன் கட்சி விவகாரம், உன் கட்சிக்காரன்ட்ட ஓட்டு வாங்க, அது எப்படா வன்னியர் ஏன் பேசுற? நீ திமுக காரனை பேசுற, திமுக காரனா என்ன கேவலமா வேணாலும் பேசிட்டு போ, திமுக இருக்கக்கூடிய வன்னியர் எல்லாம். ஆனா அதுல அந்த ஒன்றியச்சாரியா திமுக காரெல்லாம் தூக்க மாட்டி தொங்குங்கய்யா, திமுக இருக்கக்கூடிய வன்னியரெல்லாம் அந்த ஒன்றியச்சாருக்கே தெரியுதியா? பாமக இருக்கிறவெல்லாம் கௌரவமான பயலுக, பாமக இருக்கலாம் தீவிரமா இருக்கிற பயலுக. ஆனா இந்த திமுக இருக்கக்கூடிய வன்னியர்கள் அப்படின்னு சொல்லி டேஷ் டேஷ் பேசிட்டு வர்றாரு. நம்ம வாயால முப்பத்தி நாலு வயசு ஆகுது, இது வரைக்கும் அந்த கெட்ட வார்த்தை பேசுனது கிடையாது. நம்மளுக்கு இனிமேட்டும் பேச போறது கிடையாது. எங்களெல்லாம் அப்படிதான் வளர்த்து வச்சிருக்காங்க. ஆனா அந்த திமுகவுல ஒரு ஒன்றியச்சாரன்றான், ஒரு மாவட்ட கவுன்சிலர்ன்றான், ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை எப்படி இழிவுபடுத்தி பேசுறான். இப்படியும் அந்த மக்கள் அங்க திமுக இருக்கிறீங்களே, கரவேட்டி கட்டி நிக்கிறீங்க, இம்மாதிரி அந்த கரவேட்டியெல்லாம் அவுத்து எரிஞ்சு தீயிட்டு கொளுத்திருக்க வேண்டாமா? கொஞ்சமாவது மான ரோஷம் சூடு சொரணை இருந்திருந்தா கொஞ்சம் கூட அவங்க ரத்தத்துல உரைக்கல. இந்த இடத்துல தானே பிறந்தீங்க, இந்த இடத்துல தானே பிறந்தீங்க. நீ என்ன பேசணும்? சரி, திமுக காரனுக்கு உங்க உங்க உட்கட்சி பிரச்சனைப்பா, நீ என்ன பேசிருக்கணும்? திமுக காரனை மட்டும் பேசிருக்கணும். ஆனா திமுக காரனால அந்த பகுதியில இருக்கக்கூடிய திமுக காரன் சொல்லு. ஆனா எப்படி நீ திமுக இருக்கக்கூடிய வன்னியர்கள், ஆனா எதுக்கும் நம்ம பேசுறதா இருக்கு பாரு, இவனுக்கெல்லாம் பேசவே கூடாது. இவனால எப்ப கேட்டா கெட்டா போறானு விட்டுடணும். ஏன்னா சூடு சரணை போட்டு கிடக்கிற ஜென்மம் அதுங்க, அதுல பேசி மட்டும் என்ன வந்துட போகுதுன்னு விட்டுடணும். எவ்வளவு கேவலமா இழிபிறவா இந்த இந்த மண்ணில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோன்றதை பாருங்க. நம்ம இல்ல திமுக வன்னியர்கள், நீ கொத்தடிமையா கிடக்கிறதுனால தான்டா இந்த கேள்வி வருது. நீ கொத்தடிமையா கிடக்கிறதுனால இந்த கேள்வி வருது. ஏன் உன்னால கேட்க முடியல? உன்னால அந்த அந்த எதிர்த்து கூட அந்த ஒன்றிய சேரை எதிர்க்க முடியல திமுகவில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்த வன்னியர்களால. ஏன் ஒன்றிய சேர்ந்த மட்டும்தானே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் உங்களை சாதி ரீதியா பேசுறாரு. அதை தாண்டி வேற மற்ற பொறுப்பாளர்கள்லாம் வன்னியர்கள் இருக்கிறாங்களே, அவங்களாம் சொன்னா கேட்க மாட்டாங்க. அவங்களாம் வன்னியர்களை அப்பாற்பட்டவர்களா போயிடுறாங்க. வன்னியர்கள் அப்பாற்பட்டவங்க மிக முக்கிய நிர்வாகிகள்லாம் அங்க இருக்கிறாங்க. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் யார் யாரா இருக்கிறாங்கன்னு. அவங்க எல்லாம் கையை கட்டி எப்ப நம்ம பதவி கிடைச்சா போதும்பா, ஏன்பா வன்னியர் தானேப்பா பேசுறோம், அசிங்கப்படுத்துறா என்னப்பா, நம்மளாம் வன்னியர்களுக்கு அப்பாற்பட்டவர்களா போயிட்டோம்ப்பா, நம்மளுக்கு வேற ஏதாவது பதவி தேவைன்னா மட்டும் இந்த வன்னியர் அடையாளத்தை தேவைப்படு வச்சுப்போம், மற்றபடி வன்னியர்கள் பாதிக்கப்பட்டா ஏன்ப்பா அப்படி சாதி வெறி பிடிச்சி நிக்கிறீங்கன்னு அவங்களே கேட்போம். இதே ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை பேசியிருந்தார்னா இந்நேரம் என்னென்ன ஆயிருந்திருக்கும். ஆனா வன்னியர் சமுதாயத்தை எவன் வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம், எவ்வளவு கேவலமா வேணாலும் பேசலாம்.
எல்லாம் இது மாதிரி திமுக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? ஏன்னா அது ஒரு பெரும்பான்மை சமுதாயம். அந்த சமுதாயத்தை திரும்பி போய் ஓட்டு கேட்டு நம்ம நீ வாசல்ல போய் நிக்கணும். எப்படா நீ அப்படி பேசுறனே, ஒரு ஒழுங்கு நடவடிக்கையா எடுத்திருக்க வேண்டாமா? எடுக்க மாட்டாங்க திமுக. ஏன்னா திமுகவுக்கு தெரியும், இந்த திமுக இருக்க பள்ளி பயிலெல்லாம் கொத்தடிமை மாதிரி நம்மள்ட்ட கிடப்பானுங்க. அவங்கள்ட்ட காசையும் சாராயத்தையும் தூக்கி போட்டா புடிச்சுக்கிட்டு அடுத்த தடவை நம்மளுக்கு வந்துருவானுங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவனை அப்படி பண்றானுங்க. நீங்க ஒரே ஒரு தடவை ஏத்து பாருங்க, ஒரு தடவை ஏத்து பாருங்க, அப்புறம் புத்தி வரும், அப்புறமேட்டுக்கு புத்தி வரும். நீங்க கொத்தடிமை மாதிரி கையை கட்டி கிடக்கிறதுனால இவங்களெல்லாம் இவங்களுக்கெல்லாம் இப்படிதான் வச்சிருக்கணும், புரியுதா? இவங்களெல்லாம் இப்படிதான் வச்சிருக்கணும், இவங்களை அதை தாண்டி இவங்களை வளர்த்துடக்கூடாதுன்றதுல தெல்ல தெளிவா இருக்காங்க. எவ்வளவு ஒரு துணிஞ்சு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்றியச்சாரன்றது ஒரு வட்டத்துக்குள்ளார இருக்கக்கூடியது ஒரு பத்து பதினஞ்சு கிராமம் இல்லை இருபது கிராமம் இருக்கும். அந்த இருபது கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களை திரும்ப திரும்ப பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். அப்படி இருக்கின்ற போதே ஒரு ப ஒரு ப ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும், அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வன்னியர்களையும் இப்படி இழிவா பேசுறான், திரும்பி அவனாலையும் கட்சி பண்ண முடியும்ன்றான் நினைக்கிறான், திரும்பி ஒன்றியச்சாராவும் இருக்க முடியும்னு நினைக்கிறான், அவனை ஒன்னும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, புடுங்க முடியாதுன்னு நினைக்கிறான்னா உங்கெல்லாம் கேவலமா இல்லையா? அதெல்லாம் திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கெல்லாம் இல்ல திமுக இருக்கக்கூடிய வன்னியர்கள்லாம் கேவலமா இல்ல, இல்ல அசிங்கமா இல்ல? நீங்க ஒண்ணுமே நடவடிக்கை வேணாம், எடுக்க வேணாப்பா, நீ ஒண்ணுமே நடவடிக்கை வேணாம். கட்சியில சொல்லி ஒரு ஒழுங்கு நடவடிக்கை, அவனை பதவியில இருந்து நீக்கி கட்சியில இருந்து நிக்க முடியுமா? முடியலன்னா மான ரோஷத்தோட நீங்க கட்சியை விட்டு வெளில போங்க, நீங்களே வச்சுங்கப்பா அப்படின்னு சொல்லி கட்சியை விட்டு நீங்க வெளில போங்க. அதுக்கு துப்பு இல்ல. எங்கேயாவது எலெக்ஷன் டைம்ல வந்தா அஞ்சு பத்து தூக்கி போடுவான், அது வரைக்கும் இந்த கரை வேட்டியை மடிப்பு கலையாம கட்டிக்கிட்டு போயிட்டு வருவோம். மடிப்பு கலையாம கரை வேட்டி கட்டுறதெல்லாம் கௌரவம். அவன் சொன்னா பாருங்க, பாமகவுல இருக்கக்கூடிய வன்னியர்கள் தீவிரமா இருக்கக்கூடியவங்க, ஆனா திமுக இருக்கான் பாரு வன்னியர்னு சொல்றான் பாத்தியா? எப்படி இருக்கிறீங்க இப்ப தெரியுதா உங்களுக்கு? கொத்தடிமையா கேவலமா திமுக இருந்துகிட்டு இருக்கிறீங்க, கொத்தடிமையா கேவலமா இருந்துகிட்டு இருக்கீங்க. எனக்கு எதுக்கு தெரியுமா இப்பயும் ஆதங்கமா இருக்கு? உறவினர்களாச்சே, உறவாச்சே, தன்னுடைய ரத்தமும் நாங்க நினைக்கிறதுனால எங்களுக்கு ஆதங்கமா இருக்கு. உங்களெல்லாம் எப்ப கேட்டாலும் பரவாயில்ல விட்டு கலாச்சிட்டு போயிடும். நாங்கெல்லாம் வீதிக்கு வந்து போராடுவோம், இடஒதுக்கீடு வாங்கணும், நாங்க வழக்கு வாங்கணும். ஆனா இவங்க மட்டும் குதூகலமா உட்காந்துட்டு கரை வெட்டி மடிப்பு கரையாம கட்டிக்கிட்டு எங்களை பத்தியே புறம் பேசிக்கிட்டு பாமகக்காரன் திருந்த மாட்டான் ஐயா, அவன் எதுக்கு ஐயா போராடிக்கிட்டே இருக்கிறான்? அது ஸ்டாலின் தான் அவங்க மச்சார் விட்டு கேஸ் போட்டிருக்கிறாரு, அதான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுலாம் கொடுக்க முடியாதியா அப்படின்னு. ஏன்னா இவனோட பொறுக்கி தின்றான்ல, அவன் பொறுக்கி தின்றதோட வயிற்று நிரப்புனா போதும். சமுதாயம் எப்படி இருந்தா என்ன, ரெண்டு தலைமுறைக்கு பொறுக்கி தின்னுவோம், மூணாவது தலைமுறை என்ன பண்ணும்? பிச்சை தான் எடுக்கும். அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஏன் இப்படியும் கேடு கட்டத்தனமா வாழ்ந்துனா அப்படி அது அப்படி ஒரு இழிப்புறவு தேவையா நம்மளுக்கு?